அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த உலகத்திற்கு வழங்கிய மிகப்பெரிய ஒரு அருட்கொடை நிஅமத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹு தஆலா தூதராக அனுப்பியதுதான். அதை பற்றி அவன் அல் குர்ஆனிலே சொல்லும்போது, வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தன் லில் ஆலமீன், நபியே இந்த உலகத்திற்கு ரஹ்மத்தாக அன்றி உம்மை நாம் அனுப்பவில்லை என்று சொல்கிறான். அதாவது இந்த உலகத்திற்கு அவர்கள் ஒரு ரஹ்மத். ரஹ்மத் என்று சொன்னால் அன்பு, கருணை, இரக்கம், காருண்யம் என்கிற பல அர்த்தங்கள் இருக்கின்றன. இப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திற்கு கருணையாக வந்தவர்கள், இந்த உலகத்திற்கு ரஹ்மத்தாக அவர்கள் வந்தவர்கள். இந்த தூதரை ஈமான் கொள்ளக்கூடிய பாக்கியம் யாருக்கெல்லாம் கிடைக்கிறதோ உண்மையிலே அவர்கள்தான் பாக்கியசாலிகள், அவர்கள்தான் வெற்றி பெற்றவர்கள். அந்த அடிப்படையில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அவர்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய, அவர்களை ஈமான் கொள்ளக்கூடிய பாக்கியத்தை நமக்கும் வழங்கியிருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹுடைய இறுதி தூதராக ஈமான் கொள்ளக்கூடிய ஒருவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இந்த உலகத்தில் உள்ள அனைத்தையும் விட அதிகமாக நேசிப்பது கட்டாய கடமையாகும், ஃபர்த் ஐனாக இருந்து கொண்டிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா அகூன அஹப்ப இலை மின் வாலிதிஹி வ வலதிஹி வன்னாசி அஜ்மஈன். உங்களுடைய பெற்றோர், பிள்ளைகள், அனைத்து மனிதர்களையும் விட உங்களுக்கு நான் நேசத்திற்குரியவனாக மாறவில்லை என்றால் நீங்கள் விசுவாசிகளாக மாட்டீர்கள் என்று சொல்லி காட்டுகிறார்கள். அதனால்தான் உமர் இப்னுல் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இயல்பாக யதார்த்தமாக பேசிக்கொண்டிருக்கும் போது சொல்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், இந்த உலகத்தில் எல்லோரையும் விட உங்களை நான் அதிகமாக நேசிக்கிறேன், ஆனால் என்னுடைய உயிருக்கு அடுத்ததாக. முதலில் நீ யாரை நேசிக்கிறாய் என்று கேட்டால் என்னுடைய உயிரை நேசிக்கிறேன், எனக்கு பிறகு யார் என்றால் அது நீங்கள் தான் என்று அவர் சொல்கிறார். அப்போது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா யா உமர், உமரே உன்னுடைய ஈமான் இன்னும் பூரணம் அடையவில்லை என்றார்கள். உடனே உமர் ரலியல்லாஹு அவர்கள் தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொண்டு சொன்னார்கள், அல்லாஹின் மீது சத்தியமாக சொல்கிறேன், இந்த நிமிடத்திலிருந்து என்னுடைய உயிரை விடவும் மேலாக உங்களை நான் நேசிக்கிறேன் என்று சொன்னபோது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல் ஆன யா உமர், உமரே இப்போதுதான் உன்னுடைய ஈமான் பூரணமடைந்திருக்கிறது என்று சொன்னார்கள். எனவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இறுதி தூதராக ஈமான் கொள்ளுகிற ஒவ்வொருவரும் அவர்களை தன்னுடைய உயிரை விட மேலாக, இந்த உலகத்தில் உள்ள அனைத்தையும் விட மேலாக நேசிப்பது கட்டாய கடமையாகும், ஃபர்து ஐனாகும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒருவர் நேசிக்கிறார் என்று சொன்னால் அதனுடைய அடையாளங்கள் நிறைய இருக்கின்றன.
அதிலே பிரதானமான ஒன்றுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சீரா என்கிற அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை தெரிந்து கொள்வதாகும். உண்மையிலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்கிறோம் என்று சொல்லுகிற நிறைய பேருக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி தெரியாது. அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை படிக்கிற ஆர்வமும் இல்லை, படித்ததும் இல்லை. ஆனால் சில சீசன்களில் நான் அல்லாஹுடைய தூதரை நேசிக்கிறேன் என்று சில வேலைகளை செய்து கொண்டு போவதுதான் நேசத்தின் அடையாளம் என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சீரா, குறிப்பாக நாற்பதாவது வயதில் அவர்கள் நபியாக ஆனதிலிருந்து அறுபத்தி மூன்றாவது வயதில் அவர்கள் வஃபாத்தாகிற வரைக்கும் உள்ள ஒவ்வொரு நிகழ்வுமே ஒரு மூமினை பொறுத்தவரையில் மிக முக்கியமான படிப்பினையாகவும் பாடமாகவும் இருக்கிறது. எனவேதான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே சொல்லும்போது, யார் அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் ஈமான் கொண்டவராக இருக்கிறாரோ அவருக்கு அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் அழகிய முன்மாதிரி இருக்கிறது என்று சொல்கிறார். அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் ஈமான் கொண்ட மனிதர்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் அழகிய முன்மாதிரி இருக்கிறது. அந்த அழகிய முன்மாதிரியை அறிவதற்கு அவர்களுடைய சீராவை பற்றி படிப்பது மிக முக்கியமான ஒன்றாக இருந்து கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையிலே அன்புள்ள சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சீராவில், அவர்களுடைய வரலாற்றில் அவர்களுடைய இறுதி பத்து நாட்கள் மிக முக்கியத்துவம் வாய்ந்த நாட்களாக காணப்படுகின்றன. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாற்றில் அவர்களுடைய இறுதி பத்து நாட்கள். ஏனென்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜுக்கு சென்று வருகிறார்கள். அவர்கள் ஒரு தடவை தான் ஹஜ் செய்தார்கள். அதுதான் அவர்களுடைய முதல் ஹஜ்ஜும் இறுதி ஹஜ்ஜும். அதை ஹஜ்ஜத்துல் விதா என்று சொல்வார்கள். அந்த ஹஜ்ஜை முடித்துவிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு வந்திருக்கும் போது, அதாவது ஹிஜ்ரி பதினோராம் ஆண்டு, ஹிஜ்ரி பதினோராம் ஆண்டு ரபியுல் அவ்வல் மாதம் ஆரம்ப நாட்கள், முதலாவது அல்லது இரண்டாவது நாள், பெரும்பாலான வரலாற்று ஆசிரியர்களுடைய கருத்துப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடுநிசியிலே, இரவின் நடுப்பகுதியிலே அவர்களுடைய ஒரு சிறுவனை அழைத்து கொண்டு பக்கி என்று சொல்லக்கூடிய மையவாடிக்கு செல்கிறார்கள். மதீனாவிலே இருக்கிற மதீனா பள்ளிக்கு போனவர்களுக்கு தெரியும், அதுக்கு பக்கத்திலே இருக்கிற ஒரு மையவாடி தான் பக்கி உல் கர்கத் என்று சொல்லக்கூடிய அந்த மையவாடி. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மையவாடிக்கு போகிறார்கள். போய் அந்த மையவாடியிலே அடக்கப்பட்டிருக்கிறவர்களுக்காக துஆ செய்கிறார்கள், இஸ்திக்ஃபார் செய்கிறார்கள். செய்துவிட்டு அவர்கள் வீட்டுக்கு திரும்புகிறார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வீட்டுக்கு திரும்புகிறார்கள். வீட்டுக்கு வந்தால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உடல் நிலையில் மாற்றம் ஏற்படுகிறது. அவர்களுக்கு தலைவலி வருகிறது, காய்ச்சல் வருகிறது. இந்த ஆரம்பம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மரணத்திற்குரிய ஆரம்பமாக கொள்ளப்படுகிறது.
இப்படி ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் நார்மலான காய்ச்சல், ஓரளவு தலைவலி, இப்படியாக ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் வழமை போல ஒவ்வொரு மனைவிமாருடைய வீட்டுக்கும் போய்கொண்டிருக்கிறார்கள். போய்கொண்டிருக்கும் போது மைமூனா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வீட்டில் வைத்து கொஞ்சம் வருத்தம் அதிகரிக்கிறது. அப்போது எல்லா மனைவியர்களையும் அங்கு அழைக்கிறார்கள். அழைத்து அவர்களிடம், எனக்கு கடுமையான வருத்தமாக இருக்கிறது, நான் ஆயிஷாவுடைய வீட்டிலிருந்து ட்ரீட்மெண்ட் செய்ய விரும்புகிறேன், நீங்கள் அனுமதி தருவீர்களா என்று அவர்களிடம் அனுமதி கேட்கிறார்கள். அனுமதி வழங்கப்படுகிறது. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வீட்டுக்கு வருகிறார்கள். இவ்வாறு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷாவுடைய வீட்டிலே இருக்கும்போது ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அடிக்கடி ருக்கியா செய்வார்கள். ருக்கியா என்று சொன்னால் குல் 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 அவுது ரப்பில் ஃபலக், குல் அவுது பி ரப்பின் நாஸ் ஆகிய முஅவ்விதத்தான் என்கிற சூறாக்களை ஓதி ஊதுவார்கள். அதே போல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து பாடமாக்கிய இன்னும் பல துஆக்கள் அவற்றை ஓதி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஊதுவார்கள். சில நேரங்களில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கையில் ஊதி அதை அப்படியே அவர்களுடைய மேனியிலே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கையில் இவர்கள் ஊதி அதை அப்படியே ரசூலுல்லாஹ்வுடைய மேனியிலே தடவி விடுவார்கள். இப்படியாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வீட்டிலிருந்து ட்ரீட்மெண்ட் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் ஒரு நாள் அவர்களுக்கு ஒரு இந்த வருத்தம் ஏற்பட்டு ஐந்தாவது நாள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கடுமையாக காய்ச்சல் காய்கிறது. கடும் காய்ச்சல், தாங்க முடியவில்லை. எனவே அவர்கள் அங்கிருந்தவர்களிடம் சொல்லுகிறார்கள், ஏழு பையிலே தண்ணீர் கொண்டு வந்து அந்த தண்ணீரை சேமிப்பதற்கு அவர்களிடத்தில் நம்ம குடம் வைத்திருப்பது போல அவர்களிடத்தில் கிர்பா என்று சொல்லக்கூடிய ஒரு பை, ஒரு பேக் இருக்கும். அப்படி ஏழு பேக்கிலே தண்ணீர் கொண்டு வாருங்கள், கொண்டு வந்து என் மீது ஊற்றுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அப்போ சஹாபாக்கள் அதற்கு ஏற்பாடு செய்து தண்ணீரை கொண்டு வந்து ஊற்றும் போது முழு தண்ணீரை ஊற்றுவதற்கு முதலே ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹஸ்புக்கும், போதும் என்று சொல்லி அந்த தண்ணீர் ஊற்றிய பிறகு அவர்களுடைய உடல்நிலையில் ஒரு சின்ன மாற்றம் ஏற்படுகிறது. எழுந்து நடக்கக்கூடிய அளவுக்கு உடல்நிலையில் மாற்றம் ஏற்படுகிறது. எனவே ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் எழுந்து மஸ்ஜிதுக்கு வருகிறார்கள். மஸ்ஜிதிற்கு வந்து மஸ்ஜிது மிம்பரிலே ஏறி உட்கார்ந்து மக்களுக்கு உபதேசம் செய்கிறார்கள். அப்படி உபதேசம் செய்யும் போது பல விஷயங்களை அங்கே மென்ஷன் பண்ணுகிறார்கள். அதிலே முதலாவதாக அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், லஅனத்துல்லாஹி அலல் யஹூது வன் நசாரா, யஹூதுகள் மீதும் நசாராக்கள் மீதும் அல்லாஹ்வுடைய லஅனத் உண்டாகட்டும்.
யகூதிகள் மீதும் நசாராக்கள் மீதும் அல்லாஹுடைய லஅனத் உண்டாகட்டும். ஏனென்றால் இத்தஹது குபூர அம்பியாஇஹிம் மசாஜித், அவர்கள் வேதங்களை பெற்றவர்களாக இருந்தும் தௌராத் இஞ்சில் போன்ற வேதங்களை அல்லாஹ்விடமிருந்து பெற்றவர்களாக இருந்த போதிலும் அவர்கள் தங்களுடைய நபிமார்களின் கபர்களை மஸ்ஜிதுகளாக மாற்றிவிட்டார்கள். நபிமார்களின் கபர்களை மஸ்ஜிதுகளாக, தொழப்படக்கூடிய இடங்களாக, வணங்கப்படக்கூடிய இடங்களாக மாற்றிவிட்டார்கள். எனவே அவர்கள் மீது அல்லாஹுடைய லானத் உண்டாகட்டும் என்று சொன்னார்கள். அதே போல சொல்லுகிறார்கள், லா தஜ்அலு கப்ரி வசனன் யுஅபத், நான் மௌத்தான பிறகு என்னுடைய கபரை வணங்கப்படுகிற ஒரு இடமாக, வணங்கப்படுகிற ஒரு சிலையாக மாற்றி விடாதீர்கள் என்று சொன்னார்கள். இப்போ முதலாவதாக இந்த கடுமையான வருத்தத்திலிருந்து ஓரளவு ரிலாக்ஸ் ஆகி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மக்களுக்கு எந்த நோக்கத்திற்காக அவர்கள் தூதராக அனுப்பப்பட்டார்களோ அந்த நோக்கத்தை பதிவு செய்கிறார்கள். இந்த உலகத்தில் வந்த எல்லா நபிமார்களும் அனுப்பப்பட்ட பிரதானமான நோக்கம் தௌஹீதை நிலைநாட்டுவது. அனி அபுதுல்லாஹ, அல்லாஹ் ஒருவனை நீங்கள் வணங்க வேண்டும். சூரத்து ஷுஅராவிலே அல்லாஹு தஆலா பல நபிமார்களுடைய செய்திகளை சொல்லி காட்டுகிறான். அப்படி சொல்லும் போது எல்லா நபிமார்களும் வந்து அல்லாஹுவை தவிர வேறு யாரையும் நீங்கள் வணங்கக்கூடாது, அல்லாஹ் ஒருவனே வணங்க வேண்டும் என்கிற செய்தியை சொன்னார்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறான். இப்ப அல்லாஹ் ஒருவனையே வணங்குவது தௌஹீத், இதுதான் நபிமார்கள் ரசூல்மார்கள் இந்த உலகத்திற்கு அனுப்பப்பட்டதன் பிரதானமான நோக்கமாகும்.